அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது ராகு கேதுக்கள் எரிமலையாக இருக்கிறதா அல்லது பூகம்பமாக விளங்குகிறதா? அதாவது ராகு கேதுக்கள் எரிமலையா பூகம்பமா என்ற தலைப்பில் பார்ப்போம். இப்போ ராகு என்றாலே இப்போ நம்ம நவகிரகங்களில் 7 கிரகங்களுக்கு அடுத்தபடியாக ராகு கேதுக்களை இணைத்ததாக புராண வரலாறுகள் கூறுகிறது. ராகு கேதுக்கள் இந்த நேச்சுரல் லெவல்ல இருந்து மாறுபட்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அதனால தான் இந்த 7 கிரகங்கள் பிரதட்சணமாக சுத்துகிறதாகவும் இவை இரண்டும் அப்பிரதட்சணமாக ஆன்டி கிளாக் வைஸாக சுத்துவதாக கருதப்படுகிறது. இப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு கேதுக்கள் பெரும் பங்கை வகிக்கிறது. இப்போ தற்போது ராகு கேதுக்கள் இல்லைன்னா ஜோதிடமே சொல்ல முடியாது என்கின்ற அளவிற்கு ராகு கேதுக்களுடைய வளர்ச்சி ஜோதிடத்தில் அபரிமிதமாக இருக்கிறது. அது உண்மையும் கூட. இப்போ ராகு என்றாலே போககாரகன் அப்படின்னு சொல்றாங்க. போகம்னா என்ன? சுக போகங்கள். இந்த உடலுக்கும் பொருளுக்கும் உடலாலும் பொருளாலும் அனுபவிக்கக்கூடிய சுகபோகங்களை ராகு தான் தருகிறார். அதிகமான சுகபோகங்களை ராகு நமக்கு தருவதாக கூறப்படுகிறது. இந்த கேது என்பவர் என்னன்னா ஞானகாரகன், அதாவது யோகக்காரகன் அப்படின்னு சொல்றான். யோகம் மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ராகுவையும் சிலர் மோட்சக்காரகன் சொல்லுவாங்க. ஆனா ராகு என்றால் போகக்காரகன், கேது என்றால் ஞானக்காரகன். அப்ப ஞானத்தை விஸ்டம், இது சாஸ்வதம் அல்ல, இது நிரந்தரம் அல்ல, இது இல்லை, இதுக்கு மேலே ஒன்று இருக்கு, இதுக்கு மேலே ஒன்று இருக்கு அப்படின்னு யாரு நினைச்சுட்டே மைண்டில் நினைச்சுட்டே இப்போ இருக்கிற சுகத்தை விட்டுறானோ அவன் தான் கேதுவோட டாமினேட்டட் பர்சனா நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. உண்மையும் கூடாது. ஏன்னா கேது என்றாலே போகம், கேது என்றாலே ஞானம், ராகு என்றாலே போகம் அப்படின்னு நம்ம ஷார்ட்டாக முடிச்சுக்கலாங்க, வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த ராகு இந்த ஜாதகத்தில் எங்கிருந்தாலும் ராகு கேதுக்கள் எங்கிருந்தாலும் ஆபத்து தான் சொல்லுது. இந்த 12 பாவங்களில் எங்கே இருந்தாலும் எங்கே போட்டாலும் ஒன்று கிடக்க ஒன்று, ஏதோ ஒன்று பெட்டராக இருந்துச்சுன்னா ஒன்று ஒன்று அடிக்குது.
ஸோ அப்படி பார்க்கும்போது இருக்கிறதுலே பெட்டர் பிளேஸாக ராகு கேதுக்களுக்கு இருக்கக்கூடிய இடம் 6, 12 தான். அப்போ கூட 12ஆம் இடம் அயன சயன போக பாக்கியத்தை அடிச்சிடும். ஸோ எங்கேயுமே எந்த இடமே வந்து இது பெஸ்ட் பிளேஸுன்னு ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு கேதுக்கு இல்லை. ஆக ராகு கேதுக்கள் ஒரு ஜாதகத்தில் எங்கிருந்தாலும் அது குறித்த பிரச்சனைகளை ஜாதகருக்கு தருவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சரி, ராகு வந்து என்ன அப்படின்னா கரும்பாம்பு அப்படின்னு சொல்றாங்க, கேது வந்து செம்பாம்புன்னு சொல்றாங்க. அப்போ ராகு வந்து அபரிமிதமா இருக்க ஜாதகத்தில் பலம் பொருந்தி யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு வந்து இந்த சொறி, சரங்கு, படை, இந்த குடல் நோய்கள், குடல் சம்பந்தமான நோய்கள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போது ஒரு சிலருக்கு விஷம் அருந்தி பாய்சனஸ் பர்சனாக, பாய்சனஸ் புத்தியும் இருக்கும், பாய்சனஸ் சாப்பிடவும் சாப்பிடுவோம் இந்த ராகு டாமினேட்டட் பர்சன். இதெல்லாம் நீங்கள் யார் பார்க்கலாம்? ஏன் அதிகமாக ராகுக்கு டாமினேட்டட் பிளேசஸ்ன்னு நம்ம ராகு கேதுக்கு எது சொல்லலாம்னா 1, 5, 9, அதாவது லக்னம், லக்னத்திற்கு 5ஆம் இடம், 5ஆம் இடத்திற்கு 5ஆம் இடமான 9ஆம் இடம். ஆக 1, 5, 9 திரிகோணங்கள்னு சொல்கிறோம். இந்த திரிகோணங்களில் ராகு கேது யார் இருக்கோ அவர்களுக்கு இது மாதிரியான குணநலன்கள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த பேய் பிசாசுக்கு காரகன் வந்து ராகு தான். இந்த கீழ்த்தரமான தொழில், ஸ்மக்லிங், ஓர்டிங், அந்த சின்ன சின்ன ஒரு சீட்டிங், இந்த மாதிரியான வேலையெல்லாம் ராகு தான் செய்யுது. அதே நேரத்தில் ராகு நல்ல உயர்ந்த ஸ்டார் ஹோட்டல் இருந்தால் கூட அந்த சின்ன குறும்புலாம் இருக்கும், அதில் எல்லாமே கலந்து இருக்கும். ஸோ அப்படி இந்த விஷயத்தில் கேதுவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, கேது வந்து அவரும் வந்து ஸ்கின் டிசீஸில் இப்போ எப்படி இவர் வந்து ராகு வந்து கருப்பு சம்பந்தமான, அதாவது குஷ்டரோகங்கள்லாம் சொல்கிறோம்னா அவர் வந்து வெண் குஷ்டம்னு சொல்லலாம். அதாவது ஒயிட்டு பேச்சஸ்ஸு அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு அது ஸ்கின் சம்மந்தமான ப்ராப்ளங்களாக தான் இருக்கும். அந்த தோலே வந்து ஒரே மங்கனமாக இருக்கும். அதுக்கு வந்து காந்தின்னு சொல்லுவாங்க, காந்தி தோல்னு தமிழில் சொல்லுவாங்க. இந்த அதே மாதிரி பாடியை பார்த்தீங்கன்னா ரொம்ப இலைச்சி இருக்கும், இளைப்பு நோய் மாதிரி என்ன சுசுன்னு இருக்கும், weak body in other words அப்படின்னு இருக்கும். பட் இந்த ராகு கேதுக்கள் வந்து குரூரத்தன்மை தான். ராகுவும் குரூரத்தன்மை தான், கேதுவும் குரூரத்தன்மை. கேதுவோட குரூரத்தன்மை வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த கேதுக்கு ஆணவம், ஐச்சாட்டியம், அகங்காரம் அதெல்லாம் வந்து கேதுவோட காரகங்கள். இந்த 1, 5, 9 இருந்தால் இதெல்லாம் கொஞ்சமாவது இருக்கும் அந்த ஜாதகருக்கு, இல்லைன்னே சொல்ல முடியாது. இல்லைன்னு சொல்லுவாங்க, பட்டு வெளியாளுங்களுக்கு எதிர்க்க உட்காங்கிறவங்களுக்கு தெரியும் அது இல்லைக்கா இல்லையான்னு. அதே நேரத்தில் கேது வந்து ஸ்தல யாத்திரை போகிறது, மகான்கள் சந்திப்பு, இதுவும் இந்த கேது தான் பண்ணுறாங்க.
அதே நேரத்தில் மோட்சம் சாதனை பண்ணுறது அதுவும் கேது தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி திடீர் யோகங்கள் இருக்கு இல்லையா, அதாவது திடீர் கோட்டீஸ்வர யோகம், அதே நேரத்தில் திடீர் தரித்திரம், இது ரெண்டுத்துக்குமே வந்து காரணம் வந்து கேது தான். பிச்சைக்காரன் திடீர்னு பிச்சை எடுக்கிறது அவன் தான், கேது தான். அதே மாதிரி திடீர்னு கோட்டீஸ்வரனாக இருக்கிறது கேது தான். அதை கோட்டீஸ்வர யோகம்ன்றான். அடுத்தபடியாக பார்க்க போனால் இந்த ஜெயில் தண்டனை இதெல்லாம் வந்து கேதுவோட லிங்க் ஆயிடுது. கேதுவோட லிங்க் இந்த கிரிமினல்ஸு கண்ட கிரிமினல் எண்ணங்கள் வந்துடும். என்ன இருந்தாலும் அந்த உயர்ந்த புத்திக்கு நடுவில் ஒரு தாழ்ந்த புத்தி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து விஸ்டமும் அவன் தான் கொடுக்குறான். ஏன் விஸ்டம் கொடுக்குறான்? இதெல்லாம் கம்மா கிராஸ் பண்ணாதான் விஸ்டமே வரும் அப்படின்னு அர்த்தம். இந்த ஃபாரின் டூரு போகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட ஐட்டம். இப்போ ஃபாரின் போயிட்டு ஜாலியாக ஏஷியன் டூர்ஸ் போகிறோம், யூரோப்பியன் டூர்ஸ் போகிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்கள். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ராகு டாமினேட்டட் பர்சனாக இருப்பாங்க. 1, 5, 9 ராகு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்தல யாத்திரை, இந்த கோயில் குளம் குட்டைங்களுக்கெல்லாம் போயிடுறேன், சாமியாரை பார்க்குறேன், சித்தர் சமாதி போகிறேன், அவரை பார்க்குறேன் இவரை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அங்கே ஒரு சாமியார் இருக்கிறாரு, இங்கே ஒரு சாமியார் இருக்கிறாரு அப்படின்னு ஒவ்வொரு சாமியாராக தேடின்னு போகிறாங்க பாருங்கள். அவங்க ஜாதகத்தில் வேறு வழியே கிடையாது, கண்டிப்பாக கேது இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எதையோ தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். இது பத்தாது, இந்த உலகத்தில் இருக்கிற இன்பங்கள்லாம் ஷார்ட்டு, ரொம்ப சின்ன இன்பம், இதை விட பெரிய இன்பத்தை தேடுவோம் அப்படின்றான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ராகு ஓரியன்ட் பர்சனாக பார்த்தீங்கன்னா இந்த இவங்கெல்லாம் இருக்காங்க, இந்த அம்பாள் பக்தர்கள்லாம் இருக்காங்க பாருங்க. அம்பாள் பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ராகு ஓரியன்ட் பர்சனாக இருப்பாங்க. அதில் எல்லாரும் கிடையாது, அதில் ஒரு சிலர் மேக்சிமம் ராகு ஓரியன்ட் டாக் டாமினேட்டட் பர்சனாக இருந்தால் அம்பாள் பக்தி இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி கேது திரிகோணங்களில் உட்காந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அவன் சிவபக்தனாக இருப்பான். ஏன்னா அதாவது ஒன்றும் இல்லை, கேது ஒன்றும் இல்லைங்க. என்ன கேது என்பது என்னன்னா, இன் அதர் வேர்ட்ஸு, வாழ்க்கையை வேணாம் வேணான்னு தூக்கி போட்டுட்டு வர்றது. இந்த ராகு என்பது வாழ்க்கையை எல்லாம் வேணும் வேணும் வேணும்னு தூக்கி போட்டுட்டு வர்றது. ஸோ இதுதாங்க இந்த ரெண்டு டிஃப்ரென்சஸை நம்ம புரிஞ்சுக்கினா சரியாக போயிடும். ஆனால் ரெண்டுமே வந்து கடைசியில் குழப்பத்தை தான் உருவாக்கும். அதிகமான போகங்களை அனுபவிச்சவனும் அதில் இன்பம் இல்லைன்னு இந்த அப்படியே போயிடுவான், திடீர்னு காணாமல் போயிடுவான். அதே மாதிரி போகங்களை வேணாம் வேணான்னு சொல்லணும், எங்கேயோ ஓடி போயிடுவான், கண் காணாமல் தொலைவாக போயிடுறான். ஸோ ஆக இந்த ராகு கேதுக்கள் எப்படியா இருந்தாலும் இப்படி தான். இதே சொல்லுதான். அதுக்கு தான் என்னன்னா, ராகு டாமினேட்டட் பர்சன் வந்து நாசுக்காக பேசுவான், நைஸாக பேசுவான். 1, 5, 9 ராகு இருக்கான் பாருங்க, நாசுக்காக பேசுவான். இந்த நாசுக்காக பேசுறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த பெண் போகங்கள் வந்து தேடி தேடி வரும்.
பெண் போகங்கள் இவனும் தேடுவான், அந்த எண்ணங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் அதுங்களாம் தேடி பொத்து பொத்து பொத்துன்னு ஊந்துனே இருக்கும், அப்ளிகேஷன் வந்துட்டே இருக்கும். ஆனால் இந்த கேது டாமினேட்டட் பர்சன் எப்படி பேசுவான்னா நறுக்குன்னு பேசுவான், நறுக்கு நறுக்குன்னு பேசுவான். நறுக்கு நறுக்குன்னு பேசுறதுனால என்ன ஆகும், இவன் பெண் மேலே விருப்பம் நிறைய இருக்கும், இருந்தாலும் இவன் பார்த்தானாவே பெண்கள் வெளுத்து ஓடும், நிற்காது, ஓடி போயிடும். ஸோ இதுதான் வித்தியாசம். பட்டு இவன் பெண்களை தேடி வந்து போகங்களை அனுபவிச்சாலும் அந்த போகங்கள் ஒன்றும் இல்லை, இது இல்லை, இது இல்லை, இதுக்கு மேலே இது பத்தலை, இது பத்தலை, பத்தலை, பத்தலைன்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவான். அவன் வந்து எதுவுமே அனுபவிக்காமல் போயிடுவான். இதை தான் என்ன சொல்கிறான் ஜோதிட சாஸ்திரத்துலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு ஓரியன்ட் பர்சன் எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிரஸ் வேகத்தில் அனுபவிக்கணும் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருப்பான், ரொம்ப அனுபவிட்டான். இந்த கேது டாமினேட்டட் பர்சன் அனுபவிக்கணும்னு மனசில் எண்ணம் இருக்கும், அதுக்குரிய பிரயத்தனம் பண்ண மாட்டான். இன்கேஸ் if it is பிரயத்தனம் பண்ணிட்டாலும் அது கிட்டத்தட்ட வெறுத்து ஓடிடும். ஆக இதுதான் பாயிண்ட்டு. இது ராகு கேதுக்குள்ளுக்குள்ள வேரியேஷன்ஸு. ஆக இன் ஷார்ட்டாக சொல்லப்போனால் இந்த அனுபவ பாக்கியம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த லௌகீக அனுபவ பாக்கியங்கள் வந்து இந்த ராகு டாமினேட்டட், இந்த ராகு திரிகோணங்கள் இருக்கிற பர்சனுக்கு வந்துடும், எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிடுவான். ஆனால் இந்த கேது திரிகோண பர்சன்ல இந்த லௌகீக பந்தங்கள் அவன் விரும்பினாலும் அவனுக்கு கிடைக்கிறதில்லை. ஆனால் மேக்சிமம் விரும்ப மாட்டான், அதை வெறுத்து ஓடி போயிடுவான் பின்னாடி. இதில் இல்லை, இதில் ஒன்றும் இல்லை, அதில் ஒன்றும் இல்லை, இதில் இல்லை, அதில் இல்லைன்னு. ஸோ எதுலேயுமே வந்து ஒரு குறை கண்டுபிடிச்சிக்கினே இருப்பான். இதுக்கும் இவனுக்கும் குறை தெரியும், குறை இருந்தாலும் இருக்கிறத என்ஜாய் பண்ணினே இருப்பான். ஸோ இதுக்கு எதுக்கும் வைடு வேரியேஷன்ஸ். இந்த நீங்கள் இதை அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஜோதிட ஒரு ஜாதகத்தையே ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணிடலாம். இந்த ரெண்டு பேரை வச்சே, இந்த ரெண்டு பேரை வச்சே ஜாதகத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு பாயிண்ட்ஸ் வந்து இந்த ராகு கேதுக்கள் தான் நமக்கு கொடுப்பான். ஆக இந்த ராகு கேதுக்கள் வந்து ஆண்டு அனுபவித்தாலும், அதாவது இன் ஷார்ட்டாக சொல்ல போனோம்னா, ஒரு கல்யாண வீட்டுக்கு விருந்துக்கு போகிறோன்னு வச்சுக்கோ, ஒருத்தன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிட்டுட்டு அப்புறம் கஷ்டப்படுறான். ஐயோ என்னடா கண்டதை சாப்பிட்டுட்டோம், வயிறு ஒரு கடாமுடான்னு கலக்குது, வயிறு அன்னீசியாகுது, டைஜஷன் ஆகலையேன்னு ஒரே கஷ்டப்படுறது. இது ராகு. கல்யாண வீட்டுக்கு போனாலும் இது வேணாம் அது வேணாம் இது வேணாம் அது வேணான்னு பட்னியாவே திரும்பி வரவன் கேது. இதுதாங்க ராகு கேதுக்குள்ள வித்தியாசம். இப்போ இதுக்கு தான் என்ன சொல்லுவோம், ராகு வந்து வெளிப்படையாக பிரச்சனைகளை தெரிய வச்சிடும். அதாவது அமைதியாக இருந்து பிரச்சனைகளை டமால்னு காட்டும், ஆனால் காட்டும். அதே மாதிரி என்ஜாய்மெண்ட்டை வந்து வெளிப்படையாக என்ஜாய் பண்ண வச்சிடும். என்ஜாய் பண்ண வச்சு அப்புறமா அதில் பொத்துன்னு விழ வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடும்.
ஸோ இதுதான் ராகு கேது. இதை வந்து என்ன இதில் சொல்லுவாங்க, ராகுவே கொசுன்னே கூட சொல்லுவாங்க. இன்கேஸ் இப்போ எப்படி கொசு கடிக்குது, மோட்டு பூச்சி கடிக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த ராகு கடிச்சா கொசு கடிக்கிற மாதிரி எடுத்தோடனே டக்குன்னு கடிச்சிடும் ராகு. அவன் எடுத்தோடனே அவன் என்ஜாய் பண்ணுறான், என்ஜாய் பண்ணலன்னு நல்லா தெரிஞ்சிடும். இந்த மோட்டை பூச்சி அப்படி இல்லை, எல்லாம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டில் படுக்கும்போது தான் அப்புறம் மொல்ல மாட்டாங்க அல்ட்டு மிட்டு மிட்டுன்னு கடிச்சின்னு கொதிரி விட்டு மனுஷனை தூக்கத்தையே இல்லாமல் பண்ணிடும். இது கொசுவாது பரவாயில்ல, மூட்டை பூச்சி இன்னும் டேஞ்சரஸ். இது அதாவது என்னன்னா ராகு வந்து அதுக்கு தான் என்ன சொல்கிறோம், ராகு என்பது ஒரு பூகம்பம். அதாவது அமைதியாக இருக்கும், சந்தோஷமான நிலையாக இருக்கும். அப்புறம் டமால்னு ஒன்றும் இல்லாமல் போயிடும், புஸ்வானமாக போயிடும். ஆனால் இந்த கேது அப்படி கிடையாது, எரிஞ்சிக்கினே இருக்கும், எரிமலை மாதிரி. இந்த கேது என்பது எரிமலை போல, அது எரிஞ்சினே இருக்கும். அப்போது கேது எரிஞ்சினே எரிமலை கிட்ட எவனா போவானா? போகவே மாட்டான். அதே மாதிரி தான் இந்த கேது டாமினேட்டட் பர்சன் கிட்டேயே போக மாட்டான். 1 5 9 கேது இருக்குதுன்னு வச்சுங்க, அவன் வீட்டுக்கு விருந்தாளிங்களே வரமாட்டான் அதிகமாக. நீங்கள் ஒன்றா பாருங்கள், எல்லாருக்கும் அவன் ஊந்து ஊந்து சர்வீஸ் பண்ணுவான். ஆனால் சர்வீஸ் மைண்டட் பர்சன், பட் ஆனாலும் அவன் என்னைக்கு வேணாலும் கடிச்சு கொதிரிடுவான். அதுக்கு பயந்துக்கினே அவன் வீட்டுக்கு விருந்தாளி வரமாட்டான். ஃப்ரெண்ட்ஸுங்க கூட லிமிட்டாக பழகுவான். ஆனால் ஊருக்கு உபதேசி, ஊருக்காக உழைப்பான், ரொம்ப நல்லவன். ஆனாலும் அவனுக்கு வந்து அந்த விரக்தி, வேதனை, வெறுப்பு இதெல்லாம் வந்து அவனுடைய சொத்து. ராகு 1 5 9 இருக்கிறவன் எப்படி இருப்பான்னா மாற்றினே இருப்பான் எல்லாத்தையும். நண்பர்களை உடனுக்குடன் மாற்றுவான். இந்த வருஷம் பார்த்தா ஒரு செட் ஆஃப் நண்பர்களோடு வாழ்வான், அடுத்து பார்த்தா வேறு செட் ஆஃப் நண்பர்களோடு வாழ்வான். அதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்பில் கூட பாருங்கள், ஒரு வருஷம் ஒருத்தரோட நல்லா நெருங்கி பழகினே இருப்பான், ரொம்ப நெருக்கமாக போவான். அப்புறம் டமால்னு புட்டுக்கும், என்னன்னே இருக்க தெரியாது, யாரும் இவனும் சொல்ல மாட்டான் அவனும் சொல்ல மாட்டான், போட்டுக்குவான். அடுத்த வருஷம் பார்த்தா இன்னொருத்தனோட நெருங்கி பழகுவான். இப்படி ஆளுங்களை மாற்றிகிட்டே இருப்பான். அப்போது அதுலேயும் திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுது. அதே தான் வாழ்க்கையில். ஸோ அவன் ராகுக்காரன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு முழு திருப்தி எப்பொழுதுமே இருக்காது. பத்தலை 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 பத்தலைன்னுவான், எது கொடுத்தாலும் பத்தலைன்னுவான். ஆனால் இந்த கேதுக்காரன் வேணும்னு மனசில் நினைப்பான், ஆனால் வாய் திறந்து கேட்க மாட்டான். அப்படியே கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான், அவனும் சாப்பிட மாட்டான், இன்னொருத்தனையும் சாப்பிட விட மாட்டான். ஸோ இது கேது. ராகு என்ன பண்ணுவான், எது கிடைச்சாலும் அவனே சாப்பிடணும்னு ஆசைப்படுவான், இன்னொருத்தனுக்கு கொடுக்க மாட்டான். ஸோ இதுதான் பாயிண்ட். ஸோ அவனே சாப்பிட்டு அவன் கஷ்டப்படுவான், அதனால் அவனுக்கு யூஸ் கிடையாது, அவனுக்கு அதனால் பிரச்சனை வரும். இந்த போகங்களை அனுபவிக்கிறான் பாருங்க, பெண் போகத்தை அனுபவித்தாலும் அவனுக்கு வியாதிகள் வந்துடும், ஏதோ ஒரு சம் டிஸ்டர்பன்சஸ், ஏதோ ஒரு சம வியாதிகள் வரலாம். அடுத்தபடியாக சொத்துக்களை அனுபவித்தாலும் கண்டிப்பாக அவன் பிற்காலத்தில் அவனுக்கு மனவேதனையோடு தான் அவன் இருப்பான் கண்டிப்பாக. ஸோ ஆக இந்த 1, 5, 9 ராகு கேதுக்கள் இருக்கிறங்க, இதை நல்லா புரிஞ்சுக்கினா போதும், வேற ஒன்றும் கிடையாது. இதை புரிஞ்சுக்கினீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வச்சுக்கலாம். ரைட், ஓகே, 1 5 நமக்கு 1ல் ராகு இருக்கா, ரைட்டு, லக்னத்தில் ராகு இருக்கா, ரைட்டு, நாம் இப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாம் ஓரளவுக்கு நம்மளை கண்ட்ரோல் அவர் செல்ஃப்ஸ் அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கேது இருக்கா, ஏன் நம்ம உம்முன்னு மூஞ்சி இழுக்கமாக வச்சுக்கணும், நல்லா சிரிப்போம் முடிஞ்ச வரைக்கும். சிரிக்கணும்னு நினச்சா கூட அவன் சிரிக்க முடியாது, ஆனால் சிரிக்க ட்ரை பண்ணுங்க. இப்போ இதை புரிஞ்சுக்கினீங்கன்னா சிரிக்கலாம், நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவோம். Light, okay, take it easy policy, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம், வாழ்க்கையே வாழ்வதற்கு தான் அப்படின்னு இது நல்ல ஒரு இதெல்லாம் அதுக்கு தான் சொல்கிறோம். ஜோதிடம் வந்து ஒரு எஜுகேட்டிவ் சப்ஜெக்ட், வாழ்க்கை முறை, வாழ்க்கை கல்வி. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் கூட நான் இதுதான் சொல்கிறேன். என்னுடைய ஆன்லைன் அஸ்ட்ராலஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதுதான் நான் நிறைய முறை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்கேன். டைரக்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆக ஜோதிடம் என்பது வாழ்க்கை கல்வி. இதை நாம் புரிஞ்சிக்கலாம், நம்மை சுற்றி இருப்பவர்களை புரிஞ்சு கொள்ளலாம், இன்னொருத்தருக்கு நம்ம நெறி காட்ட முடியும், நம்ம வாழ்க்கையில நம்ம அழகான பிரயாணம் பண்ணலாம். ஆக ராகு என்பவர் பூகம்பம், நல்லா பல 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 பலன்னு நல்லா இருக்கும், பெரிய சிட்டி மாதிரி பெரிய 20 அடுக்கு மாடி இருக்கும். திடீர்னு ஒரு ட்ரிம்மர் வந்துச்சுன்னு வச்சுங்க, எர்த்குவாக் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, டாமான்னு எல்லாம் விழுந்துடும். அதுதான் ராகு. எரிமலை அப்படி கிடையாது, கிட்டேயே போக முடியாது, தூரம் எரிஞ்சது எரிஞ்சுனே இருக்கும். அது கேது. இது வந்து 1, 5, 9 இருந்துச்சுன்னா அவங்களுடைய குணநலன்கள் நமக்கு வெளிப்படையாக தெரியும். இதே ராகுக்களோ கேதுக்களோ மற்ற எந்த பாவத்தில் இருந்தாலும் அந்த பாவங்கள், அது சம்பந்தப்பட்ட பாவங்கள் இந்த எரிமலையாகவோ பூகம்பங்களாகவோ தான் இருக்கும். அன்பர்களே, நமது AstroBala Vellore யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.